வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கார்த்திகா மேகராஜ். சுதந்திரமா சுவாசிக்கிறோமே, இதுக்கு பின்னாடி நிறைய வீர தமிழர்களின் தியாகம் இருக்கு. முன்னோடியா இருக்கிறாரு நம்ம வ உ சிதம்பரனார் ஐயா. அவரு வழக்கறிஞரா இருந்தாலும் அவர் இதயத்துல எரிஞ்சது என்னமோ தேசப்பற்று தான். அந்த காலத்துல கப்பல் சேவை எல்லாம் ஆங்கிலேயர் கையில இருந்துச்சு. தமிழனாலும் கப்பல் நடத்த முடியும்னு அவர் நிறுவிய சுதேசி டீம் நேவிகேஷன் கம்பெனி. இந்தியாவிலே முதல் முதலா கப்பல் கட்டி ஆங்கிலேயருக்கு சவால் விட்டது நம்ம தமிழன் தான். அதுக்காக அவரை சிறையில அடைச்சாங்க, கொடுமையான தண்டனைகள் கொடுத்தாங்க. அதோட அவர் உடலையும் உடைக்க முயன்றாங்க. ஆனா அவருடைய மனசை யாராலையும் உடைக்க முடியல. தேசம்தான் முதல்ல, தனி வாழ்க்கை பின்பு என்ற கொள்கையோட வாழ்ந்தவர் தான் நம்ம வ உ சிதம்பரனார் ஐயா. பிறந்ததுதான் தமிழ்நாடா இருந்தாலும் போராடியது இந்திய சுதந்திரத்துக்காக. ஆங்கிலேயருக்கு சவாலா கப்பல் கட்டிய தைரியசாலி, சிறை தண்டனைக்கு அஞ்சாமல் இருந்த வீர தமிழன், தேசத்துக்காக தன் உயிரை அர்ப்பணித்த தேச காவலன். அவர் ஒரு வழக்கறிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு புரட்சியாளர், ஒரு தியாகி. அவர்தான் கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் ஐயா.